தூரத்துல ஒரு வண்டியை ஒருத்தர் தள்ளிட்டு வராரு, இரும்பு வீல் போட்ட வண்டி. இந்த வண்டி என்னதுன்னு உங்களுக்கு தெரியுதா? என்ன வண்டின்னு தெரியுதா? அதாவது நீங்க ஒரு 70 80கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில இந்த வண்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காண்டி நான் சொல்றேன், திரைப்பட விளம்பர வண்டி. 1970 80 காலகட்டங்கள்ல இந்த மாதிரி ஒரு வண்டி ஊருக்குள்ள வருதுனாலே அது வந்து பாத்தீங்கன்னா ஊர் மக்கள் அனைவருக்குமே வந்து ஒரு உற்சாகமான ஒரு நிகழ்வா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வண்டி வந்தாலே ஒரு புது படம் வந்து ஏதோ ஒரு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இப்ப பாத்தீங்கன்னாலே தெரியும், இது விரைவில் போட்டிருக்கும். டாப்ல வந்து விரைவில் இருக்கும். மூவியோட போஸ்டர் இதுல ஒட்டியிருப்பாங்க. அதுல அந்த பக்கத்துல என்ன தியேட்டர், இப்போ வந்து ஒவ்வொரு ஊர்லயும் பல தியேட்டர்கள் இருந்தா என்ன தியேட்டர் அப்படிங்கிற இது இந்த இடங்கள்ல ஒட்டியிருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு நபர் தள்ளிட்டு வருவாரு, இன்னொரு நபர் வந்து கொட்டை வச்சு அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. சோ அப்பதான் வந்து அந்த விளம்பரத்துக்காக வேண்டி அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த சோசியல் மீடியாங்கிறது இப்போ வந்து விளம்பரம், திரைப்பட விளம்பரங்கிறது ரொம்ப ஒரு எளிமையான ஒண்ணு. ஏன்னா சோசியல் மீடியாவில ஈஸியா வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம் மக்கள் மத்தியில. சோ அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி வண்டிகள், அதாவது திரைப்பட விளம்பர வண்டி, இந்த வண்டி தான் வந்து அந்த காலகட்டங்கள்ல தியேட்டர்ல என்ன திரைப்படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கறத ஒவ்வொரு கிராமத்துல உள்ள மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தது. அதுல வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கி இந்த திரைப்பட விளம்பர வண்டிங்கிறது இன்னைக்கு வந்து நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி வண்டிங்கிறது கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லயுமே அழிஞ்சு போன ஒரு விஷயம். சோ இது வந்து இன்னைக்கு வந்து நல்ல கண்டிஷன்ல பாதுகாக்கப்பட்டு வருது. தியேட்டர்கள்ல படப்பெட்டி கொண்டு வர்றதுங்கிறத ஒரு கிட்டத்தட்ட ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அதுவும் பிரபலமான நடிகர் அப்படின்னா சொல்லவே வேண்டாம், அது வந்து கண்டிப்பான முறையில ஒரு திருவிழா தான். ஸோ அந்த காலகட்டங்கள்லயும் படப்பெட்டியை தியேட்டர் கொண்டு வரும்போது அதை வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. தாரம் சீதா முழங்க அதை வந்து வரவேற்பாங்க. இப்ப நீங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் திரைப்பட பெட்டி. இதுல பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து ரீல்ஸ் இருக்கும். இது வந்து 32 mm reel. 32 mm reel அப்படின்னா இந்த ரீலோடைய இந்த விட்த், அந்த ரீலோடைய அகலம் வந்து 32 மில்லிமீட்டரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரீல்ஸை இந்த மாதிரி ஹோல்டர்ஸ்ல வந்து சுத்துவாங்க. ஆப்ரேட்டர் ரூம்னு சொல்லுவாங்க. ஆப்ரேட்டர் ரூம்ல உள்ள ப்ரொஜெக்டர்ல இதை இன்செர்ட் பண்ணி நம்ம வந்து திரைப்படத்தை பார்ப்போம். அப்புறம் இன்னொரு முக்கியமான நிகழ்வு, அந்த திரைப்படங்களை வந்து திரையிட்ட உடனே அதை தியேட்டர்ல வந்து பாக்குறதுக்கு இந்த மாதிரி டிக்கெட்ஸ் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட், மூணாவது டிக்கெட், இதெல்லாம் 6 ரூபா 4 ரூபா அந்த மாதிரி டிக்கெட். ஸோ இந்த தியேட்டர்ல வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்ட அனுபவம் உங்களுக்கு தெரியும். பொதுவா இந்த மாதிரி திரைப்பட விளம்பர வண்டி இந்த மாதிரி தியேட்டர்ல டிக்கெட் எடுக்கிறதுக்கு நீங்க கஷ்டப்பட்டு வரிசையில நின்னு வாங்கியிருப்பீங்க, எல்லாம் வந்து அடிச்சு பிடிச்சி வாங்கியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவங்கள் நிறைய இருக்கலாம். ஸோ அது என்னென்ன மாதிரி அனுபவங்கள் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இது அந்த பதிவு பண்றது மூலமா மேலும் பல மக்களுக்கு அந்த காலத்து திரைப்படங்கள் என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து இன்னும் மேலும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற மேலும் பல தகவல்கள் எங்களை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.